என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் எல்லா விஷயங்கள்லையும் சில கருத்துக்களோடு அடுத்த கட்டத்தை நகர்த்துவதற்காக ஒவ்வொரு முயற்சியும் பண்ணிகிட்டே இருப்போம். சில பேருக்கு ஏற்படக்கூடிய கடுமையான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் சரியாக போகிறோமா இல்லையா, தவறுதலாக போய்கிட்டு இருக்கோமா, நம்ம லைஃப் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கா, இது யாரால வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும். இதையும் தாண்டி நம்ம லைஃப்பை கொண்டு போகணும் அப்படின்னா, நாம் நல்லவர்களோடு பழகுவதா கெட்டவர்களோடு பழகுவதா, யாரோட பழகுனா நம்ம லைஃப்பு நல்லா இருக்கும், வேகமாக இருக்கும், பலமாக போகும் அப்படின்றது கூட நமக்கு நிறைய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், ஒரு நல்ல வளர்ச்சிக்கு வரணும், ஒரு சிறப்பான இடத்துக்கு போகணும், அந்த காலகட்டத்தை நோக்கி நம்ம பயணம் போகணும்னா நிறைய நம்ம யோசிப்போம். அது எல்லாருக்கும் உள்ள விஷயம்தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாம் செல்லுகின்ற பாதை, நாம் செயல்படுத்துகின்ற திட்டம், நாம் போடக்கூடிய விஷயங்கள் அது எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக வேண்டுமானால் நிச்சயமாக நாம் யாரை தேர்ந்தெடுக்கலாம்? நல்லவர்களை தேர்ந்தெடுக்கலாமா? கெட்டவர்களோடும் பழகலாமா? கெட்டவரோடு பழகினால் நம்முடைய வாழ்க்கை பாழாகி விடாதா? கெட்டவர்கள் நம்மளை கெடுத்து விட மாட்டார்களா? அப்படின்லாம் நமக்கு பல தடவை பல விஷயங்கள் நம்ம கண்ணில் வந்துட்டு போகும். நல்லவர்களை மட்டும் சார்ந்து வாழலாமா, கெட்டவர்களை சாராமல் வாழலாமா? நம்மகிட்ட எல்லாருமே அப்பா அம்மா எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, அவன் சரியில்லாதவங்க அவங்களோட சேராத, இவன் நல்லவன் இல்லை இவனோட சேராத, இவன் சரியில்லாதவன் இவனுடைய நட்பு நமக்கு வேண்டாம், இப்படி நிறைய நமக்கு அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த விஷயங்கள்ல சரியில்லாதவங்களுடைய நட்பு நம்ம கெடுத்துரும், சரியில்லாதவங்களோட சேர்ந்தோம்னா நம்ம லைஃப் வீணா போயிடும் அப்படின்னு சொல்லுவங்களாம் நிறைய இருக்காங்க.
நீங்க கடுமையான விஷத்தை வைத்திருக்கக்கூடிய பாம்பு கூட அதற்கு பெயர் நல்ல பாம்பு. அப்ப அந்த நல்ல பாம்புங்கிற விஷயத்தை வைத்திருக்கக்கூடியவர் கூட நல்லவர்கள் போல தோணலாம்ல நமக்கு. நல்லவர்கள் போல தோற்றம் அளிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே நல்லவர்களாகி விடுவார்களா? கெட்டவர் போல தோற்றம் அளிக்கக்கூடிய எல்லாருமே கெட்டவர்களாகி விடுவார்களா? கடுமையான பளபளப்பான நிறத்தை இருக்கக்கூடிய நிறத்தை கொண்ட சாரை பாம்பு, அதுவும் பாம்பு தான். ஆனால் அதுல விஷம் இல்லை. ஆனால் அதை கண்டும் நாம் பயப்படத்தான் செய்கிறோம். நல்ல பாம்பு என்றால் அதை சாமியாக கும்பிடுகிறோம், அதை தாய் என்கிறோம், சக்தி என்கிறோம். அதே நேரத்தில் அது கடுமையான விஷத்தன்மை உள்ளது. அது அந்த விஷம் உயிரை கொல்லக்கூடிய தன்மையை பெற்றது. ஆனால் நாம் நல்லவர்களோடு பழகுவதா கெட்டவர்களோடு பழகுவதா? யார் சரியானவர்கள்? இந்த சமூகத்தில் நமக்கு சரியான பாடத்தை கொடுக்கக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள்? இதை சரியாக நாம் தீர்மானிக்க முடிகிறதா? நிறைய தீர்மானிக்க முடியறதில்ல, ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த தீர்மானம் சரியாக இருக்குமா அப்படின்னு கூட நம்ம நிறைய கஷ்டப்படுறோம். இது எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை இந்த போது சரியாக செயல்பட முடிகிறதா, செயல்படுத்த முடிகிறதா? நல்லவர்கள் மட்டும் நம்மை வாழ வைக்கிறார்களா? நல்லவர் போல வேஷம் போடுகிறார்களா? நல்லவர் போல நம்மை நடித்து ஏமாற்றுகிறார்களா? நிறைய தெரியாம நம்ம இருக்கோம். கடமையும் செயல்பாடும் நமக்கு ரொம்ப முக்கியம். எது சரி எது தப்புங்கிறது நமக்கு ரொம்ப கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதையெல்லாம் சரியாக கண்டுபிடிச்சோன்னா ஜெயிச்சிருவோம். எத்தனை பேர் வாழ்க்கையில நல்லவர்கள் என்று நம்பியவர்களை படு பாதாளத்துல தள்ளிட்டு போயிருக்காங்க நமக்கு தெரியும். எத்தனை பேர் நல்லவர்களை நம்பி வாழ்ந்திருக்கிறோம். எத்தனை பேருக்கு நல்லவர்கள் என்று கூட போய் அவர்களை கவுத்திட்டு விட்டுருவாங்க. நல்ல நண்பன், நல்ல கூட்டாளி, நல்லவர், நல்ல ஒரு திறமையானவர், ஒரு உண்மையானவர் அப்படின்னு நம்பி போறாங்க. எத்தனை பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் நல்லவர்கள் என்று சொன்னவர்கள் எல்லாம். எத்தனையோ பேர் சரியில்லாதவன், ரெவல்யூஷன் பண்றவன், அவர் நல்ல ஒரு நிலையில இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எத்தனை பேர் ஒரு கஷ்டப்படக்கூடிய குடும்பத்தை, ஃபேமிலியை காப்பாற்றினவங்களும் இருக்காங்க. சரியான இடத்துக்கு கொண்டு போனவங்களும் இருக்காங்க. அவங்க வாழ்வாதாரத்துக்கு உதவியவங்க இருக்காங்க. வாழ்க்கையில பெரிய இடத்த பிடிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுத்தவங்க இருக்காங்க. இதையும் தாண்டி கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க காலில் போய் இவங்க விழுந்ததுக்கப்புறம் இவங்களுக்காக அவர் என்ன வேணாலும் செஞ்சிருப்பார், இந்த குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக. ரொம்ப முடியாமல் இருப்பாங்க, யார்கிட்ட போய் உதவி கேட்குறன்னு தெரியாமல் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல அவர் வந்து கெட்டவர்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் காலில் போய் இவர் விழுந்து கெஞ்சி கேட்கிற போது இவருக்கு என்ன எல்லா உதவிகளையும் அவர் செய்தவராக இருப்பார். அப்படியும் ஒரு நல்ல மனம் படைத்த, நல்ல உள்ளம் படைத்த நபர்களும் நிச்சயமாக நாட்டில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இந்த உலகத்துல நல்லவர்கள் அப்படின்னா நாம் ஜாதகப்படி என்ன சொல்லுவோம் அப்படின்னா நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம ஜாதகத்தில் என்ன சொல்லுவோம்? சுக்கிரன், குரு, புதன், வளர்பிறை சந்திரன் எல்லாமே நல்ல கிரகங்கள், சுப கிரகங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா? பாவ கிரகங்கள் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ராகு, கேது, சனி, இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் அந்த பாவ கிரக லிஸ்ட்ல செவ்வாய் இதெல்லாம் பாவ லிஸ்ட்ல சேர்த்துருவோம். ஆனால் சனி திசையில கோடீஸ்வரனாகவும் மிகப்பெரிய பதவியில் அமர்ந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? ராகு திசையில் கோபுரத்தின் உச்சிக்கே உயர்ந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? அப்படித்தாங்க நம்ம வாழ்க்கையில, மனிதனுடைய வாழ்க்கையிலும் நல்லவன் கெட்டவன் நிறைய இருக்கு. ராகுனுடைய திசையில் எட்டி பார்க்க முடியாத உயரத்திற்கு சென்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ராகுவை நாம் ஜோதிடப்படி அது கெட்ட கிரகம், பாப கிரகம் என்று சொல்கிறோம். குரு பகவான் மிகப்பெரிய உயர்ந்த கிரகம் என்று நம்ம ஜாதகத்துல சொல்றோம். ஆனால் அதே குரு தசையில் எத்தனையோ பேர் படு பாதாளத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குரு தசையில தான் சார் நான் எல்லாத்தையும் இழந்தேன். உண்மையா இல்லையா? எல்லோருக்கும் எல்லா கிரகமும் பாதகத்தை செய்வதில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். சுக்கிர திசை எல்லாருக்கும் நல்லது செய்யும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். எப்படா சுக்கிர தசை வரும் அப்படின்னு. சுக்கிரன் எல்லாருக்கும் நல்ல திசையை செய்வதில்லை என்பதை நாம் எப்போது உணரப்போகிறோம்? சிம்மத்துக்கோ கடகத்துக்கோ சுக்கிரன் பலமான யோகத்தை செய்வதில்லை, பெரிய இழப்புகளை தருகிறது. ஏன் துலாமுக்கும் ரிஷபத்திற்கும் சுக்கிரன் தான் அதிபதி. ஆனால் இந்த ரெண்டு லக்கணத்திற்கும் பாதகமான இடத்துல போய் சுக்கிரன் அமர்ந்தாலும் இவர்களுக்கு நல்லது செய்வதில்லை. அப்போ சுபக்கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களும் நாம் இருக்கிறோம், பாவ கிரகங்களால் புகழின் உச்சிக்கு சென்றவர்களும் இருக்கிறோம். ஆக இந்த உலகத்துல நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்வதற்கே பல நாட்கள் ஆகிறது.
சில பேருக்கு பல மாதங்கள் ஆகிறது, சில பேருக்கு பல வருடங்கள் ஆகிறது. நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க அடிக்கடி பேசும்போது, பட்டா தான் தெரியும், இப்பெல்லாம் உனக்கு நாங்கள் என்ன சொன்னாலும் புரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பா அம்மா இருப்பாங்க. இருக்காங்களா இல்லையா? எது நடக்குது, என்ன செய்யுது, எது உண்மைங்கிறத புரிஞ்சுக்க முடியல, உனக்கெல்லாம் பட்டாதான் தெரியும் அப்படின்லாம் நம்ம அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பாங்க. இது நம்ம காலகட்டத்தில் நம்ம பார்த்த விஷயங்களும் கூட. இதையும் தாண்டி நாம் சில விஷயங்களை செய்கிற போது அது நமக்கு சாதகமான விஷயங்களை கொண்டு வரும். பல நேரங்களில் சாதகமான விஷயங்களை நமக்கு கொண்டு வரும். சரியில்லாதவனோடு பழகுகிறான், இவன் நட்பு கூட்டாளி நட்பே சரியில்லை அப்படின்னு சொல்றவங்களா இருப்பாங்க. ஆனா சரியில்லாத நண்பன் இவன் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அத்தியாயமா இருப்பான், பெரிய ஆளை உருவாக்குறதுக்கு காரணமாக இருப்பாங்க. அப்போ யார் நண்பன் யார் பகைவன் என்பதை உணர்ந்து கொள்வதற்கே பல நாட்கள் நமக்கு ஆகிறது. சர்வ சாதாரணமாக சொல்ல போனால் கெட்டவர்களோடும் பழக வேண்டும், நல்லவர்களோடும் பழக வேண்டும். இது நல்லவர்கள் என்று சொல்கிறார்களே, இவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சரியானதா, வாழ்க்கைக்கு உதவுமா, இவர்கள் சொல்ல கருத்துக்கள் சரியானதுதானா என்பதை புரிந்து கொண்டு அதை நம் வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். கெட்டவர்கள் என்று சொல்கிறார்களே, இவருடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது, இவருடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அது சரியானதாக இருந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும், கெட்டதாக இருந்தால் அதிலிருந்து வெளியே வந்துடணும். அப்ப கெட்டதுல இருந்து வெளியே வரணும்ல, நல்லதா இருந்தா எடுத்துக்கணும்ல. இதை புரிந்து கொள்வதற்குத்தான் இரண்டு பேரிடமும் பழக வேண்டும். இதுல சமூகமும் இந்த சமுதாயமும் இந்த உலகமும் ஒருத்தருக்கு கெட்டவர்னு முத்திரை குத்தி வச்சிருக்கோம், ஒருத்தருக்கு நல்லவர்னு முத்திரை குத்தி வச்சிருக்கோம். அந்த நல்லவர் அப்படிங்கிறத சுயநலமான எண்ணங்களாக இருக்கலாம், போலியாக தன்னை நல்லவனாக காட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் பழகுகிற போது அவர் நல்லவரா கெட்டவரா உண்மையானவரா என்பதை உணர்வதற்கு நமக்கு நிறைய விஷயங்கள் இங்கே கிடைக்கும். கெட்டவர் என்று முத்திரை குத்தப்பட்டிருந்தவர் யாரோ ஒருவருடைய சுயநலத்திற்காக அவர்கள் காரியத்திற்காக இவர்களை கெட்டவராகி ஆக்கியிருக்கலாம், கெட்டவர்கள் என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். ஆக இருவருடைய நட்பையும் நாம் உதாசீனப்படுத்தாமல் ரெண்டு பேரிடமும் அன்பாக பழகுகிற போது அவர்கள்ட்ட இருந்து நல்ல விஷயங்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை நம்ம எடுத்துக்குவோம். கெட்ட விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. அப்படியே அவர்கள் சரியில்லை என்று தெரிந்தால் அது நல்லவராக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, சமூகத்தில் நல்லவராக போர்வை போர்த்தப்பட்டிருந்தவர்களாக இருந்தாலும் சரி, நம் பார்வைக்கு அவர்கள் சரியானவர்களாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், சரியில்லாதவர்களாக இருந்தால் தூக்கி போட்டலாம். நீங்க ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர தசை வருகிற போது பெரிய லெவலுக்கு வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒரு சில பேருக்கு சுக்கிர தசை நல்லது செய்கிறது, நிறைய பேருக்கு சுக்கிர தசையும் கெடுதல் செய்கிறது.
சனி தசை வந்துருச்சு, நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தந்துடும் அப்படின்னு நிறைய நினைப்போம். ஏழரை சனி வந்துருச்சு அம்மாடி அப்படின்னு அத்தனை பேரும் யூடியூப்பை பார்த்து பயப்படுவோம். யூடியூப்ல நிறைய பதிவுகள் போடுவாங்க. ஏழரை சனி காலத்துல நிறைய வீடு கட்டுவாங்க, நிறைய இடம் வாங்கியிருக்காங்க, நிறைய சொத்து வாங்கியிருக்காங்க, அதிகாரமான அரசு வேலை, அரசு உத்தியோகம் கிடைத்திருக்கு, அதிகாரமான பதவியில் அமர்ந்திருக்காங்க. இதையும் சனி செய்திருக்கிறார். அப்போ சனியை கெட்டவன் என்று சொல்ல முடியாது, நீதிமான் என்று சொல்ல வேண்டும். கர்மாவுக்கு தகுந்தவாறு நமக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவர்னு சொல்லணும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் அதை சமாளிக்கும் தன்மையை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். கேது திசை வந்தால் இந்த 7 ஆண்டுகள் தொலைஞ்சு நம்மளால் ஒண்ணுமே பண்ண முடியாது என்று சொல்வோம். ஆனால் கேது திசையில் மூச்சு விடுவதற்காக புத்திகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த நல்ல புத்திகள் நம்முடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் உண்டு. அதற்காக கேது திசை வந்துருச்சு நம்ம வாழ்க்கையில அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியாது இல்லையா? ஆக ராகு திசை 18 ஆண்டுகளுக்கு நான் எப்படி தப்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்களாம் இருப்பாங்க. ராகு நல்ல இடத்தில் அருமையான சுபக்கிரகத்துடைய பார்வையில உங்க ஜாதகத்துல 1, 5, 9 அதிபதியுடைய சேர்க்கை இருக்கிற போது ராகுடைய திசையில அபரிதமான பலனை கொடுத்துருவார். எதிர்பாராத லாபத்தை கிடைக்கும். நம்ம எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகப்படியான லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருவார். இந்த திசை காலங்கள்ல மிகப்பெரிய பணக்காரர்களாக, கோடீஸ்வரர்களாக, பதவியில் உயர்ந்தவர்களாக, சமூகத்தில் மதிக்கப்படக்கூடியவர்களாகலாம் வளர்ந்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கோம். அப்ப இவர் நல்லவர், இவர் கெட்டவர்னு சொல்லிட முடியுமா? ஜாதகத்துல 2 அணியாக பிரிக்கிறாங்க, நல்ல கிரகங்கள், கெட்ட கிரகங்கள். ஆனாலும் கூட நல்ல கிரகங்கள் மட்டுமே நன்மைகளை ஜாதகருக்கு செய்வதில்லை, கெட்ட கிரகங்கள் எல்லாமே ஜாதகத்தில் தீமைகள் செய்வதில்லை. இடத்தை பொறுத்து, நிறத்தை பொறுத்து மனிதன் மாறுபடுகிறான். உண்மை அதுதானே. ஒரு மனிதன் தன்னுடைய இடத்தை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து தன்னை மாற்றிக்கொள்கிறான். அதுபோல கிரகங்களும் எந்த இடத்தில் இருக்கிறதோ, எங்கு அமர்ந்து இருக்கிறதோ, எந்த பார்வையில் இருக்கிறதோ அதற்கு தகுந்த நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மாறுகிறார்கள். இதுதான் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம். இதற்காக நாம் பழகக்கூடிய இடங்கள் எல்லாமே, நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கெட்டவர்கள் என்ற முடிவுக்கு நாம் வந்துவிட்டால் இந்த உலகத்தில் நல்லவர்களை கண்டுபிடிப்பது கஷ்டமாக போயிடும். சில நேரங்கள்ல நாம் சிந்திப்பது என்னன்னா, யார் நமக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களை உதாசீனப்படுத்தி விடுவோம், அவர்களை இழந்து விடுவோம். அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். நாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவர்கள் நம்ம கூடவே வச்சிருப்போம்.
காரணம் என்ன? அவருடைய பேச்சு, செயல் உண்மையானவர்கள் போலேயே தோணும் இல்லையா? சாரை பாம்புக்கு விஷம் இல்லை, பார்த்தால் நமக்கு பயமாக இருக்கிறது. நல்ல பாம்பை பார்த்தால் தெய்வம் என்று கும்பிடுகிறோம், ஆனால் அதில் கடுமையான விஷம் இருக்கிறது. அதுபோல சில நல்லவர்களும் விஷத்தன்மை உள்ளவர்களாக இருக்கலாம். நமக்கு கெட்டவரை போல தோற்றம் அடிக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக நல்லவர்களாக இருக்கலாம். அதை புரிந்து கொள்வதிலும் அதன் மீது நாம் கவனம் செலுத்துவதிலும் தான் நம் வாழ்க்கை அமைந்திருக்கிறதே தவிர, உதாசீனப்படுத்துவதோ நல்லவரா கெட்டவரா என்பதை தெரியாமல் புரிந்து கொள்ளாமல் அவர்களை தூக்கி எறிவதோ நம் வாழ்க்கைக்கு முக்கியமானதாக அது இருக்காது, பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். எப்போதுமே ஒரு விஷயத்தை நாம் செய்கிறோம், ஒரு விஷயத்தை உருவாக்குகிறோம், ஒரு செயல்பாட்டை உருவாக்குகிறோம், ஒரு திட்டத்தை உருவாக்குகிறோம், ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் ஏன் நல்லவர்களோடும் கெட்டவர்களோடுமே பழகணும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, கெட்டவர்களோடு பழகினால், சரியில்லாதவர்களோடு பழகினால் அவருடைய சுயரூபம் தெரிஞ்சிடும். நமக்கு ஒரு பெரிய அனுபவ பாடமாக இருக்கும். எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு நம்ம எப்படி இருக்கணும், நம்முடைய வளர்ச்சிக்கு நம்ம எப்படி இருக்கணும், யாரோட பழகணும், யாரோட பழகக்கூடாது, இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். நல்லவர்களோட பழகுகிற போது அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய அடுத்த வளர்ச்சிக்கு நாம் எப்படி போகலாம், நாம் இந்த சமூகத்தில் வாழ்வதற்கான வாய்ப்பு இங்கே கிடைக்குமா, இதுவெல்லாம் நமக்கு ஒரு கேள்விக்குறியாகிறோமா, அல்லது நாம் செயல்படக்கூடிய இடமும் நாம் போகக்கூடிய இடமும் சரியானது தானா அப்படிங்கிற விஷயமும் நமக்கு கிடைச்சிடும். ஆக எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில போராட்டத்துல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. கடவுள் நமக்காக எழுதப்பட்ட விதி, கடவுள் நமக்காக எழுதப்பட்ட மதி, கடவுள் நமக்காக கொடுக்கப்பட்ட கதி. இது ரெண்டு மூணையும் நான் சொல்வேன். விதி, மதி, கதி. விதி என்பது லக்கணம், மதி என்பது சந்திரன், கதி என்பது சூரியன். இந்த மூன்று விஷயம் நமக்கு ஜாதகத்துல ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. விதி நன்றாக இருந்தால் வாழ்க்கையில நமக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகும், நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியா போயிட்டே இருக்கும். அப்படி இல்லை என்றால் நாம் ஏதாவது ஒரு கூட்டத்துல ஒரு இடத்துல போய் நிற்கும் போது நாம் எதை பேசினாலும் அந்த கூட்டம் ஏற்றுக்கொள்ளாது. விதி கெட்டு போயிட்டா. இந்த விதியை போய் இங்கே பேச வந்துட்டா நம்மளை பார்த்து கேட்பான், ஏன் விதி இல்லைன்னா நமக்கு ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்காதுங்க. விதி சரியா இல்லைன்னா, விதி சரியில்லாத போது நமக்கு பொருளாதாரம் எங்க இருந்து வரும்? மதிகட்டவனே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு இடத்துல போய் பேசும்போது சண்டை வந்துடும். அங்கே ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க, அந்த விஷயம் தப்புன்னு போய் சொல்லுவோம். நம்ம ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருந்தா நான் உண்மையை பேசினாலும் அங்கே ஒரு பிரச்சனை வரும். சொல்லக்கூடிய விதை வித்தியாசமாக இருக்கும். அப்ப இந்த மதிகட்ட பையில வெளியே போய் சொல்லு, பிரச்சனை இழுத்து விட்டுறான்னு சொல்லிடுவோம்.
<laughs> இல்லையா? அப்போ மதிக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு. கதி அப்படின்னா சூரியன். நம் ஜாதகத்துல சூரியன் கெட்டு போயிருக்கார் அப்படின்னா நாம் எந்த இடத்துல போய் உட்கார்ந்து பேசினா கூட நம் பேச்சுக்கு மரியாதை இருக்காது. ஏன்னா நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரெண்டு பேரும் பின்னாடி பேசணும்ல. ஒரு கூட்டத்தில் ஒரு பெரிய இடத்துல போய் உட்கார்ந்து நம்மளும் பஞ்சாயத்துல உட்காந்து பேசணும்னா நம்ம சொல்றது சரின்னு சொல்றதுக்கு நமக்கு ரெண்டு பேரும் பின்னாடி இருக்கணும்ல. அது இருக்க மாட்டாங்க. ஏன்னா சூரியன் கெட்டு போச்சுன்னா நம்ம பேச்சுக்கு மரியாதை இருக்காது. அப்ப இந்த கதியத்த வயலுக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்பாங்க. இது எல்லாம் கிராமங்களில் நடந்த விஷயம். கிராமத்தில் பேசப்பட்ட விஷயத்திற்கும் நம் ஜோதிடத்திற்கும் கண்டிப்பாக சம்பந்தம் இருக்கிறது. சம்பந்தம் இல்லாமல் ஜோதிடம் இல்லை. ஜோதிடம் இல்லாம எந்த விஷயத்திலும் வார்த்தைகள் வருவதில்லை. யதார்த்தமாக பேசக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஜோதிடம் இருக்கிறது. நிதானம் இல்லாமல் ஈஸியாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஜோதிடம் ஒளிந்திருக்கிறது. ஜோதிடம் ஒளிந்திருக்கிறது என்பது நாம் காலப்போக்கில் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். நம்ம இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். ஆக உங்கள்கிட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, விதி மதி கதி எப்படியோ அப்படிதான் உங்கள்கிட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம். உங்களுடைய விஷயத்துல நிச்சயமாக நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, விதி மதி கதி, இது மூணு விஷயத்த சொல்றேன் இல்லையா? லக்கணம், 5ஆம் இடம், 9ஆம் இடம். இது கெடாமல் இருந்தாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை பலமாக இருக்கும். 1 5 9 கெட்டு போயிருந்தாலும் வாழ்க்கையில பிரச்சனை. எப்படி பார்த்தீங்களா? கடவுள் போட்டிருக்கா முடிச்சு. விதி மதி கதி என்பது சந்திரன் சூரியன் லக்கணம் கிடக்கூடாது. 1 5 9 அப்படித்தான். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் கிடக்கூடாது. இது கெடாமல் பலமாக இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். அப்ப நல்லவருடைய பழக்கமும் வேண்டும், கெட்டவருடைய பழக்கமும் வேண்டும். நம் ஜாதகம் அப்படி நம்ம சொல்லும்போது சுபக்கிரகங்கள் தசாபுத்தியில மட்டும் நம்ம பெருசா வந்துடல, பாபக்கிரகங்களான தசாபுத்தியிலும் பெரிய ஆளா வந்திருக்கோம், பெரிய இடத்துக்கு போயிருக்கோம், பெரிய பதவிகள் கிடைச்சிருக்கு, பெரிய பொருளாதாரம் கிடைச்சிருக்கு. அப்ப இது மட்டும் உண்மை, இது தவறு என்ற முடிவுக்கு நாம போறதும் தப்பு. ஒவ்வொருத்தரும் சிந்திங்க. வாழ்க்கையில பொருளாதாரத்துல நாம் ஒரு அச்சீவ் பண்ணணும், ஒரு இடத்த பிடிக்கணும்னா நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட காத்துட்டு இருக்கு. நீங்க இது சொந்தம் இது பந்தம்லாம் நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பவர் யார், உண்மையாக இருப்பவர்கள் யார், அது நண்பனா உறவா அதை பத்தி தேவையில்லை. நல்லவர்களோடு உறவை வைத்துக் கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அது உறவாக இருந்தாலும் அவன் கெட்டவன் நல்லவன் இல்லை அப்படின்னா அதை நம்ம அனுபவமா எடுத்துக்கிட்டு, அனுபவ விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம ஒதுங்கி போயிடுறது ரொம்ப சிறப்பான விஷயத்தை தரும்.
ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லக்கூடிய விஷயம்தான். உங்கள் லக்கணம், ராசி, நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நடக்கக்கூடிய திசா புத்திகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த திசா புத்திகள் இந்த காலகட்டம் நமக்கு நன்மை செய்கிறதா தீமை செய்கிறதா? நன்மை செய்வதற்கான காரணம் என்ன, தீமை செய்வதற்கான காரணம் என்ன? இதை ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு தான் ஜாதகம். நன்மை செய்யாமல் ஒரு கிரகம் நமக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த கிரகம் எங்கே இருக்கிறது, எந்த சாரத்தில் இருக்கிறது, எந்த கிரகத்தின் பார்வையில் இருக்கிறது என்பதை கண்டு அதற்கான வழிபாடுகளை செய்தால் கெட்டவன் கூட நல்லவனாக மாறிடுவான். கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் கூட நமக்கு நல்லது செய்யக்கூடிய பாதைக்கு தள்ளப்படுறோம். ஆக நம் ஜாதகத்துல நல்ல கிரகம் கெட்ட கிரகம் எப்படியோ, நம் பழக்க வழக்கத்துல நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படிதான். நம் ஜாதகத்துல நல்ல கிரகங்களும் கெட்ட கிரகங்களும் அந்த 12 கிரகத்துல தானே இருக்கு. அப்ப நம்மோடு நல்லவர்களும் கெட்டவர்களும் சேர்ந்து தானே இருப்பாங்க. யாரை சேர்த்து கொள்ளலாம், யாரை ஒதுக்கி விடலாம் என்பது நம்ம கையில் தானே இருக்கு. நாம் எதையும் சரியாக பயன்படுத்த துணிஞ்சிட்டோம் அப்படின்னா நாம நினைக்கிற விஷயம் சரியா நடக்கும். எந்த விஷயமும் தவறாக நாம் புரிந்து கொள்ள காரணமாயிட்டோம்னா எவ்வளவு பெரிய நல்ல விஷயமும் தவறா போயிடும். இந்த தவறான விஷயத்துக்கு போறதுக்கு நாம ஏன் விடணும்? நல்ல விஷயத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பை நாம ஏன் கொண்டு வராம போகணும்? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். இதை தாண்டி செயல்பட வேண்டிய கடமை நமக்கு இருக்கும். உங்க எல்லார்ட்டையும் நான் கேட்டுக்கிறதா தான், நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோரிடமும் பழகுங்க. கெட்டவர்கள் நமக்கு அனுபவத்தை தருவாங்க, அதை பார்த்து நம்ம ஒதுங்கி நடந்துக்கலாம், நம்ம வாழ்க்கையை சீராக கொண்டு போயிடலாம். நல்லவர்கள் நமக்கு நல்ல விஷயங்களை கற்றுத் தருவாங்க. அது கெட்டவர்கள் சொல்லி இந்த சமூகம் சொல்லக்கூடிய இடத்துலையும் நல்லவங்க இருப்பாங்க. இந்த சமுதாயம் இவங்க தான் நல்லவங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல கெட்டவங்க இருப்பாங்க. இதை புரிந்து கொள்ள வேண்டிய கடமை நம்ம கையில இருக்கு, நம்முடைய ஜாதக அமைப்புல இருக்கு, நம் பிறந்த தேதி மாசம் வருஷத்துல இருக்கு, நாம் பிறக்கும்போது பிறந்த நட்சத்திரம் ராசியில் இருக்கு. நிறைய பேருக்கு குழந்தைகளே இல்லை, பொருளாதார கஷ்டம், அப்படியே இருந்துட்டா முடியுமா? அதற்கு என்ன வழி என்பதை பார்க்கணும்ல, பார்த்தா ஜெயிச்சிட முடியும். நிறைய பேருக்கு காலம் காலமாக, ஏன் பல காலமாக சில விஷயங்கள் நமக்கு புரியாமையே போயிருக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியல, எதை நோக்கி பயணிக்கிறோம்னே தெரியல. அதையும் தாண்டி நம் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு போகணும்னா பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகிறது. நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோரோடும் பழக்க வழக்கம் தேவைப்படுகிறது, அனுபவம் தேவைப்படுகிறது. அனுபவம் சார்ந்த நிலைகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிச்சோம்னா வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியுது. இது மட்டுமில்ல நண்பர்களே, தொடர்ந்து நாம் பயணிக்கக்கூடிய பாதை, நாம் பயணம் செய்யக்கூடிய பாதை மகிழ்ச்சிகரமான பாதையாக இருக்கணும்.
நல்லவர் கெட்டவர் என்பதை யார் என்பதை புரிந்து கொண்டு வாழ தெரியணும். நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக 95 97 35 41 37 நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பரில் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.